ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் 27ஆம் தேதி இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கோபிக்கிட்ட இனியா அவங்க மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துடுறாங்க. எல்லா தப்பையும் ஆரம்பித்தது நீங்கள் தான், எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள் தான், வீட்டில் சந்தோஷம் நிம்மதி எதுவுமே இல்லாமல் போனதுக்கு காரணமும் நீங்கள் தான், அம்மாவுக்கு மேலே மேலே தொந்தரவு கொடுக்கறது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக பட்டியலிட்டு நேற்று சொன்னது கோபிக்கு வந்து ரொம்ப குற்ற உணர்ச்சி ஆகிடுது. அதுக்கப்புறம் வந்து இனியா மனசு விட்டு பேசுகிறத ஃபுல்லாக கேட்டதுக்கப்புறம் கோபிக்கு அவர் பண்ண தப்பு என்ன எல்லாமே வந்து உணர ஆரம்பிச்சிடுறாரு. ரொம்ப வந்து குற்ற உணர்ச்சியாக வந்து ஃபீல் பண்ணுறாரு. இனியாவுக்கு வந்து சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு கோபி, இனிமேல் நான் எந்த தப்பு எதுவுமே வந்து பண்ண மாட்டேன், உங்கள் அம்மாவுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன், நான் வந்து இத்தனை நாளாக உன்னை வந்து சந்தோஷமாக பார்த்துட்ருக்கேன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் உன் மனசில் இவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு, இனிமேல் என்னால் உனக்கு எந்த மன கஷ்டமும் வந்து இருக்காது, கண்டிப்பாக டேடி வந்து உன்னை சந்தோஷமாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை சமாதானப்படுத்துறாரு கோபி. இங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து கேஸை வாபஸ் வாங்க சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா, இனியாக்காகவாது வாங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பாக்யா சொல்லிட்டு இருக்காங்க, யார் தப்பு பண்ணாலும் அந்த தப்புக்கு வந்து கண்டிப்பாக தண்டனை வந்து கிடைக்கணும், ஒருவேளை அது நம்ம குடும்பத்திலேயே இருக்கிறவங்களா இருந்தாலும் அதை வந்து அவங்க வந்து உணரணும். அப்போது சில சில பிரச்சனை சில சங்கடம்லாம் வரதான் செய்யும், அதெல்லாம் ஏற்றுட்டு நம்ம மனசை வந்து பக்குவப்படுத்திக்கணும் அப்படின்ற விஷயத்த நான் வந்து இனியாவுக்கு வந்து புரிய வைக்கிறேன், அதனால் என்னால் கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்லிடுறாங்க. பாட்டி வந்து அப்புறம் திட்டுறாங்க, இவ்வளோ தூரம் நான் வந்து சொல்கிறேன், நீ ஏன் எதுவுமே வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேன்ற பாக்யா, இப்போல்லாம் உனக்கு வந்து உன்னோட பிடிவாதம் தான் ரொம்ப முக்கியமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து திட்டுறாங்க. பார்க்கலாம் நீ எப்படி நீ கேஸ் வாபஸ் வாங்காமல் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி உள்ளே வந்து போயிடுறாங்க. உடனே வந்து செல்வி இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, என்னக்கா இது வீட்டுக்குள்ளேயே வர வேண்டாம், பையனே இல்லைன்னு சொல்லிட்டு தலைமொழிக்கிட்டு இப்போ என்னன்னா ஒரு கேஸை வந்து கொடுத்ததுக்கப்புறம் பையனுக்காக இப்படி வக்காலத்து வாங்குறாங்க உன் மாமியார், பேசாமல் அவங்க ஜெயிலே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நீ விட்டுருக்கணும், சிபிஐ ஆஃபீஸர் மாதிரி போய் உண்மையை கண்டுபிடிச்சி அவங்கள வெளியில் கொண்டு வந்தல்ல, அதனால தான் இப்போ பாரு மறுபடியும் வந்து பையனுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன தான் வந்து மருமக பார்த்து பார்த்து கையை கால் அமுக்கி விட்டு கவனிச்சிட்டாலும் மக மகன் தான் சொல்லிட்டு காட்டிட்டு போகுது பார்த்தியா உன் மாமியார் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து சொல்கிறாங்க. விடு செல்வி, அவங்களோட குணம் அதுதான், அதுக்காக அப்படின்னு சொல்லும் போது ஆண்டி நீங்கள் என்னன்னாலும் கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்காதீங்க ஆண்டி, எவ்வளோ நாள் தான் நீங்களும் வந்து ப்ராப்ளமை பார்த்துட்டே இருப்பீங்க அப்படின்னதும், இல்லை ஜெனி இந்த தடவை நான் வந்து உறுதியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கே இன்னும் இனியாவை காணோன்னு பாக்யா வந்து வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கோபியும் இனியாவும் வந்து வராங்க. கோபி வந்து இப்போ பாக்யாவை பார்க்குற பார்வையே வந்து மாறி போயிடுது. இனியா வந்து உள்ளே வராங்க. அப்போது பாக்யா வந்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா பாக்யா அப்படின்னு கூப்பிட்றாரு கோபி. கூப்பிட்டு நம்ம குழந்தைய வந்து பத்திரமா பார்த்துக்கோ, அவளை வந்து கஷ்டப்படாமல் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவங்களும் எதுவுமே சொல்கிறதில்ல. இவங்களுக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக படுது. சரி அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் போயிடுறாங்க பாக்யா. இங்கே கோபி வந்து வீட்டுக்கு வராங்க. ராதிகா வந்து சண்டை போடுறதுக்கு வெயிட்டிங்கில் வந்து இருக்காங்க. மயுவை பார்த்ததுமே கோபி வந்து நீ ஏன்டா இன்னும் போய் தூங்கலையா அப்படின்னு சொல்லும்போது மயு வந்து இல்லை டாடி உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கமலா வந்து சொல்கிறாங்க, மயு அதெல்லாம் உன்னை விட முக்கியமான ஆளுங்கெல்லாம் வந்து உன் டேடிக்கு வந்து இருக்காங்க, அவங்களெல்லாம் வந்து பார்த்துட்டு அவங்க கூடலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உன்னை பற்றி அவர் வந்து யோசிப்பார் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அது கோபி வந்து சொல்கிறாங்க, அதோ பாருங்க, நான் ஏற்கனவே ஏகப்பட்ட மனசு வருத்தத்துலேயும் கஷ்டத்துலேயும் வந்திருக்கேன். அதனால் இப்போ உங்கள் கூட பேசுகிற தெம்போ பக்குவமோ இப்போ என்கிட்ட வந்து இல்லை, அதனால் என்கிட்ட எதுவும் பேசாதீங்க அப்படின்றாரு. அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா தோலை வந்து அமுக்கி கொடுத்துட்டே தான் இருக்காரு. அப்பயே வந்து லைட்டாக அவருக்கு தோல் வலி வந்து ஸ்டார்ட் ஆகிடுது கோபிக்கு. உடனே ராதிகா வந்து ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளோ அவங்க வந்து கமலா சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணு இனியா என்னெல்லாம் பேசிட்டு போனால் அதை பற்றி நீங்கள் ராதிகாவுக்கு கொஞ்சமாவது ஆறுதல் சொன்னீங்களா, இல்லை வந்து ராதிகாவுக்கு வந்து சமாதானமாக ஏதாவது பேசுனீங்களா, அதை விட்டுட்டு உங்கள் பொண்ணு கூட ஊர் சுற்ற போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நான் என்ன இதில் வந்து சமாதானம் சொல்ல வேண்டியது இருக்குது, என் பொண்ணு இத்தனை நாளாக நான் என் பொண்ணை வந்து அவ்வளோ சந்தோஷமாக வச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நானே வந்து கர்வமாக இருந்தேன். நான் தான் வந்து ஒரு நல்ல அப்பான்னு சொல்லிட்டு பெருமிதத்தோடு இருந்தேன். ஆனால் அது எல்லாமே தப்புன்றதை இன்றைக்கி என் பொண்ணு வந்து எனக்கு வந்து உணர்த்திட்டா. என்னால் வந்து அவள் அவ்வளோ மனசு கஷ்டத்தை அவ்வளோ மனசு வலியை வந்து பொறுத்துட்டு இருந்திருக்கா. அது எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி தான் அவன் மனசு உடஞ்சி சொன்னா. இனியா மனசில் இவ்வளோ விஷயம் இருக்குன்றதே இன்னைக்கு தான் தெரிஞ்சது. நானே அதனால் வந்து ரொம்ப நொந்து போயிருக்கேன். இதில் யாரும் தயவு செஞ்சு இந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க அப்படின்னதும், அப்போ உங்கள் பொண்ணு சொன்னது தான் உங்களுக்கு வந்து பெருசு, என்னை பற்றி உங்களுக்கு அக்கறையே கிடையாது அப்படி தானே, எப்போ பார்த்தாலும் பசங்க உங்கள் அம்மா இவங்களை பற்றி எதனா உங்களுக்கு வந்து நினப்பு. நான் தப்பு பண்ணிட்டேன் கோபி, எல்லா பிரச்சனையும் வந்து உங்களால் தான், உங்களை நான் கல்யாணமே பண்ணிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்ல உடனே கோபிக்கு வந்து கோவம் வந்துடுது. என்னது என்னாலையா எல்லா பிரச்சனையும்? எல்லா பிரச்சனையும் உன்னால தான், எப்போ உன்னை வந்து பார்த்தனோ அன்னைக்கு ஆரம்பிச்சது தான் எல்லா பிரச்சனையும் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து சொல்கிறாங்க. என்னாலையா எல்லா பிரச்சனை? அப்போது உங்களுக்கு வந்து என்னை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது அப்படி தானே? யார் வேணால் என்னை வந்து அவமானப்படுத்தலாம், உங்கள் அம்மா வந்து என்னை கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளலாம், உங்கள் பசங்கள்லேருந்து உங்கள் முன்னாள் மனைவியிலேருந்து ஏன் அந்த வீட்டு வேலைக்காரி வரைக்கும் யார் வேணால் என்னை வந்து அவமானப்படுத்தலாம், என்னை யாரும் ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை. ஆனால் உங்களால் நான் எல்லா அவமானமும் பட்டேன், அவ்வளோ அசிங்கப்பட்டேன், தலை குனிஞ்சு நின்னேன், அதெல்லாம் நான் வந்து உங்களுக்காக பொறுத்துக்கிட்டேன். ஆனால் நீங்கள் வந்து எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம்னு சொல்கிறீங்கல்ல அப்படின்னதும், ஆமாம் உன்னால தான் எல்லா பிரச்சனையும், எப்போ உன்னை பார்த்தனோ அப்போ தான் எல்லா பிரச்சனையும் ஆரம்பமாச்சு. அது எனக்கு இன்றைக்கி தான் எனக்கே வந்து புரிஞ்சது, என் பொண்ணு சொன்னதுக்கப்புறம் தான் புரிஞ்சது. நீ உன்னால தான் வந்து என் பொண்ணு வந்து சூசைட் அட்டம் பண்ணா, எங்கள் அம்மா வந்து பண்ணாத தப்புக்கு வந்து ஜெயிலுக்கு போனாங்க, என் குடும்பத்தோட நிம்மதி சந்தோஷம் எல்லாமே வந்து போச்சு. எல்லாமே எங்கே ஆரம்பமாச்சுன்னா எப்போ நான் வந்து உன்னை பார்த்தனோ அப்போ ஆரம்பமானது தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராதிகாவுக்கு வந்து ஓ அப்படியா, அப்போ எல்லா பிரச்சனையும் என்னால் தானே, அப்புறம் ஏன் இன்னும் என் கூட இருக்கீங்க, எங்கேயாவது கிளம்பி போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தோ இது பாரு, இதே தான் பிரச்சனையே. இந்த என்ன இது வீடா இது, எப்போ வந்தாலும் ஒரே சண்டை சச்சரவு பிரச்சனை, ஆவுன்னா வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லி சொல்கிறது. எதையாவது எப்பயாவது உட்காந்து பேசுறிக்கியா நீ, உனக்கு உன்னோடது தானே எப்போவுமே வந்து முக்கியமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், எனக்கு என்னோடது தான் வந்து முக்கியம், ஏன்னா நீங்கள் வந்து எந்த தப்புமே பண்ணல பாருங்க, எல்லா தப்பும் நான் தானே பண்ணேன், அப்புறம் ஏன் வந்து இங்கேயே நின்றுட்டுருக்கீங்க, போங்க, உங்களுக்கு எங்கே நிம்மதியோ அங்கேயே போங்க, யார் கூட இருக்கணுமோ அங்கேயே போங்க, அந்த வீட்லேயே போய் இருந்துக்கோங்க, உங்கள் பசங்க உங்கள் அம்மான்னு சொல்லிட்டு எல்லாரையும் தூக்கி வச்சு ஆடுங்க, எனக்கு நீங்கள் வேண்டவே வேண்டாம் போங்க, என் கண்ணு முன்னாடியே நிற்காதீங்க, வெளியே போங்க முதல்ல இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து சொல்லிடுறாங்க. போகிறேன் போகிறேன், எங்கேயாவது நடு ரோட்டில் போய் நான் வந்து சாகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து சத்தம் போட்டு அவரும் வெளியில் வந்து வந்துடுறாரு. அப்பயே அவருக்கு வந்து முடியல முடியலன்னு தான் சொல்கிறாரு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராதிகாவுக்கும் கோபிக்கும் நல்ல ஒரு வாக்குவாதம் வந்து நடந்துடுது. கோபி வெளியே போனதும் மயு வந்து அழறாங்க. ஒன்றும் இல்லை மயு, நான் இருக்கேன், நீ எதுக்கும் வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இனியா வந்து ரூமில் வந்து படுக்க வராங்க. அப்போ பாக்யா வந்து கேட்குறாங்க, எப்படி போச்சு உங்கள் அப்பா கூட போயிட்டு வந்ததெல்லாம், நிஜமாவே உனக்கு சாப்பாடு வேண்டாமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் ஐஸ்கிரீமு சாட் அது இதுன்னு சாப்பிட்டேன், எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்றாங்க. அழுதியா இனியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாக்யா. அதெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து கேட்குறாங்க. ஆமாம், நான் இன்னைக்கு அப்பாட்ட கொஞ்சம் மனசு விட்டு பேசினேன், எல்லா தப்பும் பண்ணது அவர் தான் அப்படின்றத ஃபுல்லாகவே நான் வந்து அவர்கிட்ட வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி விடு, நீ வந்து எதுவும் மனசில் போட்டு குழப்பிக்காத, இன்னும் அம்மா மேலே கோவமாக தான் இருக்கியா அப்படின்றாங்க பாக்யா. எனக்கு என்னம்மா கோவம், எனக்கெல்லாம் யார் மேலேயும் கோவம் இல்லை அப்படின்றாங்க. இல்லை எனக்கு தெரியும் உனக்கு வந்து ரொம்ப மனசு வருத்தம் இல்லை, நீ இங்கே வந்து காலேஜ்லேருந்து வந்ததுமே என்கிட்ட வந்து சத்தம் போட்ட, ஆனால் நீ எதுக்கு வந்து அங்கே போய் சம்மந்தமே இல்லாமல் ராதிகாட்ட வந்து சண்டை போட்ட, அதெல்லாம் வேணாம் இனியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன என்னம்மா பண்ண சொல்கிற, வந்து எல்லாம் வந்து டிவியில் சோஷியல் மீடியாலெல்லாம் வந்ததுமே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணாங்கன்னு உன்கிட்ட வந்து சத்தம் போட்டேன், ஆனால் நீ வந்து சொன்னதுக்கப்புறம் தான் எல்லா தப்பும் வந்து டேடி பண்ணாங்கன்றது எனக்கு புரிஞ்சுது. உடனே எனக்கு டேடி மேலே கோவம் வந்தது, டேடி கிட்ட பேசணுன்னு தான் போனேன், டேடி அங்கே இல்லைன்னதும் நான் சரின்னு கிளம்பலான்னு தான் பார்த்தேன், ஆனால் அவங்க அம்மா தான் வந்து ஓவராக பேசினாங்க, உன்னை பற்றி தப்பு தப்பாக பேசினாங்க, உன்னை பற்றி அவங்க தப்பாக பேசும்போது எப்படி நான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும், அதனால தான் நான் அப்படி சொல்லிட்டேன் அப்படின்னதும் என்னால் உன்னை புரிஞ்சிக்கவே முடியல, எங்கள் வீட்டில் வந்து என்கிட்ட சண்டை போடுற, வெளியில் எனக்காக சண்டை போடுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் பின்ன வந்து உன்கிட்ட சண்டை போட்டேன்னா அது வேற, அதுக்காக உன்னை யார் வேணால் என்ன வேணால் சொன்னால் நான் பார்த்துட்டு சும்மா இருந்துடுவேனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி, நீ எதுவும் மனசில் போட்டு குழப்பிக்காத, இனிமேல் உனக்கு எந்த விதமான மனசு வருத்தமும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொல்கிறாங்க. அதோட வந்து தொடரும் போட்டுட்டு கோபி வந்து காரில் வந்துட்டு இருக்காரு. அவருக்கு பயங்கரமாக நெஞ்சு வலி வந்து ஆரம்பிச்சிடுது. கால் பண்ணுறாரு, ராதிகா வந்து எடுக்கிறதில்ல, அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு கோபி. அதோட வந்து இன்னைக்கு ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தது என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.